Social media, சமூக ஊடகங்கள் ஒரு பார்வை. சமூக அக்கறையுடன் தான் செயல்படுகின்றனவா சோ கால்டு social media? சமீபத்தில் நடந்த சில நிகழ்வுகள் இந்த கேள்வியை எழுப்புகின்றன. சென்னையில் நித்யா என்ற பெண் social media மூலமாக ஆண்களுடன் சில தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்கு பாலியல் ரீதியில் ஒரு மயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் அவர்களை மிரட்டி பணம் பறித்து ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். ஆனால் அது நீடிக்கவில்லை, அவர் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் அந்த பெண் மட்டுமே குற்றவாளியா? அந்த பெண்ணின் வலையில் விழுந்த சுய கட்டுப்பாட்டை இழந்த ஆண்கள் உத்தமர்களா? அனைத்து social media, அனைத்து செய்தி சேனல்களும் அந்த பெண் ஒரு குற்றவாளி என்பது போல ஒரு மாயையை உருவாக்குகிறது. ஆனால் நம்ம யாருமே கவனிக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில் தானே அந்த பெண்ணிடம் இந்த ஆண்கள் தொடர்பில் இருந்தார்கள். இவர்கள் உத்தமர்களா? இதே போல சோசியல் மீடியாவில் ஒரு சேனல் ஆரம்பித்துவிட்டு கொஞ்சம் பிரபலம் அடைந்து விட்டால் நாம் சொல்வதை பெரும்பாலான மக்கள் நம்புகிறார்கள் என்ற நம்பிக்கை இவர்களுக்கு வந்துவிட்டால் அதுதான் இவர்களின் மூலதனம். அந்த மீடியா வெளிச்சத்தை வைத்து பணம் சம்பாதிக்கும் நிறைய பேர் இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் ஒரு படத்தை ரிவ்யூ செய்ய ரூபாய் இருபத்தைந்தாயிரம் வரை கேட்கிறார்கள் என்று புகார் அளித்தார். இவர்கள் சினிமாவை பற்றி மட்டுமே பேசுவதில்லை. உணவகங்கள், மால்கள், பார்கள், தியேட்டர்கள் இவ்வாறு மக்கள் கூடும் அனைத்து இடங்களை பற்றியும் பேசுகிறார்கள். புற்றீசல் போல முளைத்து வந்திருக்கும் இவர்கள் மக்களுக்கு சொல்ல வரும் செய்தி என்ன? இன்னும் சிலர் தனி மனிதர்களை பற்றியும் பேச ஆரம்பித்திருப்பது ஒரு அநாகரிக கலாச்சாரத்தை வளர்க்கும் ஒரு விதைதான். தனக்கு பிடிக்காத ஒருவரை மிகவும் தரம் தாழ்ந்து விமர்சிப்பது வரை செல்கிறது இவர்களின் அட்ராசிட்டி. தப்பான ரிவ்யூ கொடுப்பேன் என்று மிரட்டி பணம் பறிப்பதும் ஒரு வகையான வழிப்பறிதானே. நல்ல ரிவ்யூ கொடுக்கிறேன் என்று ஏமாற்றி பணம் பறிப்பதும் ஒரு வகையான மென்மையான மிரட்டல் தானே. கையில் ஒரு கேமராவும் ஒரு மைக்கும் வைத்துக்கொண்டு முதலீடு செய்து தொழில் செய்பவரிடம் பணம் பறிப்பதும் ஒரு வழிப்பறிதான். கையில் கத்தி வச்சுக்கிட்டு தெருவில் போகிறவங்க வர்றவங்க கிட்ட கத்தியை காட்டி மிரட்டி வழிப்பறி செஞ்சால் மட்டும் வழிப்பறி அல்ல. கையில் மைக்கும் கேமராவும் இருந்தாலும் இப்படி வழிப்பறி செய்ய முடியும் அப்படிங்கிறது சமீப காலங்களில் நடக்குது. ஸோ இது ஒரு ஸ்மார்ட் ராபரி. மக்களை எது சரி எது தவறு என்று யோசிக்க கூட விடாமல் வார்த்தை ஜாலங்களால் இவர்கள் செய்யும் இந்த செயலால் பொதுமக்களுக்கு ஏதாவது பயனுண்டா? இதையெல்லாம் முன்பே கணித்துவிட்ட நம் முன்னோர்கள் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்லியிருக்கிறார்கள். முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல.